அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர்வரிசைகளும் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் இரண்டாவது கணக்கு. எம் மற்றும் என் இயல் எண்கள் எனில் எந்த எம்மின் மதிப்புகளுக்கு இரண்டு பவர் என் இன்ட்டு ஐந்து பவர் எம் என்ற எண் ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், எம்மும் என்னும் என்னன்னு கொடுத்துருக்காங்க, இயல் எண்கள். அப்போ இயல் எண் எதில் ஸ்டார்ட் ஆகும்? ஒன்று இரண்டு மூன்று நான்குன்னு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ என்னும் இயல் எண்ணு தான், எம்மும் என்ன எண்ணுங்க, இயல் எண் தான். ஓகேங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு கொடுத்ததை நம்ம எழுதிட்டோம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, எந்த எம்மின் மதிப்புகளுக்கு. இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எந்த எம்மின் மதிப்புகளுக்கு அப்படின்னா என்ன நம்ம எதுவுமே பண்ண வேணாம். ஆனால் எம்முக்கு நான் என்ன பண்ண போகிறேன், பவர் ஒன்று. எம்முக்கு பதில் நான் என்னன்னு கொடுக்க போகிறேன், ஒன்றுன்னு கொடுக்க போகிறேன். அடுத்தது இரண்டு, அடுத்தது மூன்று, இப்படி நம்ம கொடுத்துட்டே போகலாம். இப்படி கொடுத்துட்டே போனோன்னா ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியணும். அதாவது இந்த இரண்டு எண்களை பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கணும், ஐந்துன்னு முடியணும். முடியுங்களா? இதில் எல்லாமே பாருங்கள், டூ டூ டூன்னு வருது. அப்போ இது எல்லாமே இரட்டைப்படை எண்கள். ஒரு எடுத்துக்காட்டாக பாருங்கள், சாதாரணமாக நம்ம ஒரு இரட்டைப்படை எண்ணை ஒரு ஒற்றைப்படை எண்ணோட பெருக்கும்போது என்ன வருங்க, ஈரஞ்சு பத்து, ஈரேழு பதினான்கு, ஈர் மூணு ஆறு, ஈரொன்று ரெண்டு, ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது. ஸோ இது எல்லாமே ஒற்றைப்படை எண் நமக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த ஒற்றைப்படை எண்கள் எல்லாம் பெருக்கும் பொழுது எந்த நம்பரோட இரட்டைப்படை எண்ணோட பெருக்கும் பொழுது என்ன எண் கிடைக்குது, பத்து பதினான்கு ஆறு இரண்டு பதினெட்டுன்னு எல்லாமே இரட்டைப்படை எண் தான் கிடைக்குது. ஆனால் நமக்கு என்ன கொண்டு முடியணும், ஐந்துன்ற இலக்கத்தை கொண்டு முடியணும். அப்போ அது ஒற்றைப்படை எண். ஐந்துன்றது என்ன எண், ஒற்றைப்படை எண். அப்போ கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே எண்ணுக்கு பதில் நான் என்ன சப்ஸ்டியூட் பண்ணுறேன், ஒன்று அப்படின்னு போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இன்ட்டு ஃபைவ் பவர் ஒன்று. இப்போ ரெண்டையும் ஐந்தையும் பெருக்குனா என்ன வருங்க, ஈரஞ்சு பத்து. ஐந்து கொண்டு முடியுதா? முடியல. அடுத்தது இரண்டு எடுத்துக்கிறேன். இரண்டு பவர் இரண்டு, ஐந்து பவர் இரண்டு. அப்போ இரண்டை இரண்டு தடவை பெருக்கணும். இரண்டு நாலு, ஐந்தை இரண்டு தடவை பெருக்கணும். ஐ அஞ்சு இருபத்தஞ்சு. அடுத்ததாக நாலையும் இருபத்தி அஞ்சையும் பெருக்குனா நூறு. ஆனால் நமக்கு என்ன முடியணும்? ஐந்து. முடியுதுங்களா? இல்லை. ஸோ அதுக்கு தான் நான் இங்கே சிம்பிளாக சொன்னேன். அப்போ கண்டிப்பாக என்ன பண்ண முடியாதுங்க, ஐந்துன்ற இலக்கத்தை கொண்டு முடியாது. எனவே எம்மின் மதிப்புகளுக்கு இரண்டு பவர் என் இன்ட்டு ஐந்து பவர் எம் என்ற எண் ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியாது. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்னா thank you to all.